ஹாய் மக்களே, இன்னைக்கு வெஜ் தான் ஸ்பெஷல். இனிமேல் வந்து லாங் வீடியோவாக நாங்கள் சாப்பிட்ற மாதிரி உட்கார்ந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி இனிமேல் லாங் வீடியோவாக எங்கள் வீட்டுக்காரர் போஸ்ட் பண்ண போகிறாரு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்களே. அவன்
சரி, நீங்க என்ன சாப்பாடு? டேய், இப்படி மொத்த சொத்தையுமா சாப்பிடுவ?
இவனை வச்சுட்டு நாங்கள் எப்படி எடுக்க போகிறதில்ல, சப்போர்ட் பண்ணுங்க இருந்தாலும்.
இங்க பாரு என்ன செய்யும். சாதத்தை மூட்டான், கேரட்டு, வேற
ம் சாம்பார், முருங்கைக்காய் தொக்கு, கத்திரிக்காய் சாம்பார், முருங்கைக்காய் தொக்கு, சரியான சாம்பார்.
சாம்பார், முருங்கைக்காய் தொக்கு. இது ஒரு சாப்பாடு.
ஹலோ
லே டே இங்க பாருங்க மொத்த சொத்தையும். இருடா, ஏன்டா அப்படி பண்ற? இதான் சாப்பிட்டியடா.
போடவாங்க.
நான் போடுங்க, இந்த வரேன். சரி, சாம்பார் ஊத்து. வணக்கம்.
இனிமேல் லாங் வீடியோவா வருமா?
லாங் வீடியோ போடுவாங்க. ஆமா, முடிஞ்சா தெரியலங்க, எடிட் பண்ணாங்க தெரியும்.
சப்போர்ட் பண்ணுங்க. 3 நிமிஷம் வீடியோவா?
சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார். ராஜ்கிரண் தெரியுமா? ராஜ்கிரண் உனக்கு படத்தை நடுவார், இலை போட்டு இப்படி. அவர் சின்ன பிள்ளையில எப்படி இருந்தாரு தெரியுமா? இந்த அவர் அங்க பாரு, மொத்த சட்டி சோறையும் எடுத்துங்கிறிய, என்னடா கணக்கு? நீ இப்பதானே சாப்பிட்ட.
சரி விடுங்க, அவங்க கம்முன்னு வம்புழுக்காம இருப்பாங்க.
சரி, அப்பளம் இல்ல,
இதை காலி பண்ணணும்னு செய்யலையா?
கத்திரிக்காய் வறுவல் இல்ல,
கத்திரிக்காய் வரும், தக்காளி வரும்.
இது தக்காளி நமக்கு இல்லையா கொஞ்சம் கூட?
அவங்களுக்கு செஞ்சாங்கன்னு வேணும், அங்க இருக்கு.
நான் தான் போய் எடுத்துட்டு வரணுமா?
ஆமா, அவங்களுக்கு செஞ்சாங்கன்னு அதனால தான் பண்ணலாம்.
இந்த மாதிரி பண்ணலாமா? நான் தான். ஓகே மக்களே, வீம்புக்குன்னு மொத்த சட்டி சோறையும் எடுத்து வச்சு இப்போ எனக்கு தயிருக்கு சாதங்கடா, தயிர் தான் இருக்கு, சாதங்க.
வீம்புக்குன்னு சாப்பிட்றேன் என் முள்ள.
ஒழுங்கா வச்சிரு, நான் இப்ப கேட்பேன் சாப்பிட்டுட்டு. போடா போடா சொல்லாதடா. அதான் சாம்பார், இதெல்லாம் செய்ய முருங்கைக்காய் வறுவல், கேரட்டு, கேரட்டு பொரியல், அப்பளம் இல்லை.
பொரியல் அப்பளம் சும்மா சும்மா அப்பளம்னா என்ன என்னங்க ஆகுது? அப்புறம் கோல்டு நிறைய நான் என்ன
அவ்வளோ பாரு, அவ்வளோதாங்க. சிம்பிள் தான். செவ்வாய்க்கிழமை
செவ்வாய் அவங்க சொல்லாத இப்போதான் சொன்னாரு.
என்ன, நாளைக்கு தான் போடுவேன் வீடியோ, அதனால சொல்லலாம்.
இப்போ செவ்வாய் சொல்ல முடியும். ஏன்னா சாருக்கு நிறைய வேலை. சப்ஸ்கிரைபர் ஏற மாட்டேங்குது, வியூஸ் போகுது எங்களுக்கு.
ம்
சப்ஸ்கிரைபர் பண்ணாதானே நாங்கள் வீடியோ போட தோணும். சொல்லுங்க.
ம் காசு வரும் எங்களுக்கு.
அப்படிலாம் இல்லை,
அதான், ஏன்னா டெய்லி வீடியோ போடணும். இருடா பேசிக்கிட்டு இல்லடா, அடிக்கணும்.
அம்மா அவனை நோக்காதவங்க அப்புறம் கிட்ட போயிடுவாங்க. வாங்க,
ம் சாப்பிடலாம். டெய்லி வீடியோ போடணுமா? என்ன வீடியோ போடுறது?
அடுத்த மாதம் இவர் ஸ்கூல் போறாரு.
டெய்லி சாப்பிட்றோம், சாப்பிட்ற வீடியோ போட்டுருவோம். கூட கூட பேசுறான் பாருங்க.
ஆமா, இதுல என்னன்னா அடுத்த மாசம் என்னோட ஜூன் மாசம் 65 வாங்கி தரேன். இரு, இன்னைக்கு சாப்பிடக்கூடாது, செவ்வாய்க்கிழமை முருகர் கண்ணை குத்துவார், பேசாம இரு. என் பேச்ச கேளு.
ஜேஜி கண்ணு குத்து.
ஆமா, சாப்பிடக்கூடாது. இவனை வந்து ஸ்கூல்ல சேர்த்தாச்சு, ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டேன் பாதி. போதும். ஜூன் 1st அந்த மிஸ்ஸை பார்த்து அதுக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து Sangeetha போயிட்டு மிஸ்ஸை பார்த்து நம்மளால முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டு விட்ருவோம். ஏன்னா இவனெல்லாம் சமாளிக்கவே முடியாது. அவங்களுக்கு எதுவும் அதான் அப்படிதான் இருக்கும்.
குழந்தைன்னா அப்படிதாங்க.
ஃபர்ஸ்ட் நான் போன வருஷமே எனக்கு போட்டேன், உன் தொல்லை தாங்க முடியல எனக்காச்சும் ஆயிடுமோன்ட்டு இன்சூரன்ஸ் போட்டேன் என் பேர்ல. என்ன இப்ப அந்த மிஸ்ஸுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போட்டுற போறேன். நீ என்னென்ன பாடுபடுத்த போறியோ தெரியல. ஏடா?
ஆமா,
ஆமா ஆமா.
அழகு புள்ளைங்க அவர். நமக்கு தான், நமக்கு தான்.
ஒண்ணுமே பண்ண மாட்டான், ரொம்ப நல்ல மனுஷன். உன் மாதிரி ஒரு நல்லவன் இந்த உலகத்திலே கிடைக்காது. ஏம்பா நான் கம்முன்னு இருக்க சொல்றான் பாருங்க.
நாங்க பேச்சு வராதுன்னு நினைச்சோம், ரொம்ப சீக்கிரம் பேச்சு.
ஆ
ஆ சாப்பிட்டா
அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை. நாளைக்கு என்ன நாளைக்கு வேற ஏதாச்சும் வீடியோ போடுவோம்.
நான் வெஜிடேரியன்
நாளைக்குனா இது என்ன ரூல்ஸா உனக்கு?
அப்படிலாம் இல்லை. நாளைக்கு புதன்கிழமை சாப்பிடும்.
நாளைக்கு போதும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் முட்டையோட முடிக்க பாக்குறேன்.
அடிக்குது.
என்னது?
முடிக்க பார்த்தா நான் அவனை முடிச்சு விட்டுறேன். முடிக்க பார்க்கறது நான் அவனை முடிச்சு விட்டுறேன்.
அது மாதிரி இந்த மாதிரி முடி எடுத்துட்டாங்கன்னா வாங்கி கொடுத்துட வேண்டியதான். உயிருக்கே ஆபத்துங்கும் போது காசு போனா பரவாயில்ல, சரியா?
ஏன் தலையை சொரிய கூடாதுல பட்டுரும்.
தலையெல்லாம் சரியா சாப்பாடு ஆக அவ்வளோதான். இதுக்கப்புறம் தயிர் தான், ஒன்றும் பெரிய வீடியோ இல்லை இது. இவ்வளோதான். தலையை தொடச்சி விட அவனுக்கு அவ்வளோதான். நாளைக்கு வந்து பார்க்குறோம். இந்த வீடியோ நாளைக்கு காலைல புதன்கிழமை காலையில் வந்துடும், பார்த்துக்குங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரு.
சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. பெரிய தலைவலியாக இருக்குது எனக்கு.
பாய்.
ஏன்னா நம்ம கீழே காய்கறி அக்கா வரும், அது சிலலாம் முடிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன் இவங்களுக்காண்டி.
எப்போ அது?
ஆமாம், அன்னைக்கு பண்ணேங்க.
ஏய்
அவ்வளோதாங்க, வீடியோ முடிஞ்சிருச்சு. பாய் சொல்லுங்க.
பாய். அதை எடுத்து சாப்பிடு.
எல்லாம் முருங்கா சாப்பிடுங்க, உடம்பு நல்லது.